கம்பீரோட சேட்டைகள் மேல் பழிக்க வாய்ப்பே கிடையாது. இந்தியா வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய மேட்சை ஜெயிச்சா மட்டும்தான் இந்த தொடரை வந்து வெல்ல முடியும். என்ன ஸ்ட்ராட்டஜியோட போக போறாங்க, என்ன பிளேயிங் லெவனோட இருக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் தான் இருக்கு, மினி ஆக்ஷன் நடக்க இருக்கு. சிஎஸ்கே யாரை டார்கெட் பண்றாங்க, மும்பை வந்து வேற எதுவும் பண்ண போறாங்களா, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சால் ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வீடியோ நிறையா போடணும்னு சொல்லிட்டு நிறைய அப்டேட்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் என்னால் போட முடியாத காரணம் என்ன அப்படின்னா ஹெல்த் இஷ்யூனால தான். என் வாய்ஸை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தாலுமே நிறைய பேர் டிஎம் பண்ணி கேட்குறீங்க, இன்ஸ்டாகிராமில் பேசுகிறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க. அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்காக தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். அதாவது என்னதான் இருந்தாலும் நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு, இப்போ வந்து ப்ளே பட்டன் அப்ளை பண்ணியிருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களால் மட்டும்தான். அதுக்காக தான் என்ன உடம்பு சரியில்லாட்டியும் உங்களுக்காக வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். தொடர்ந்து நான் மகிழ்விச்சுக்கிட்டே இருப்பேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த பிளேயிங் லெவனை பொறுத்தளவு எனக்கு இந்த பிளேயிங் லெவனை போனால் கரெக்டாக இருக்கும், இந்தியா ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் இவங்க என்ன பிளேயிங் லெவனோட போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அந்த முத்து சொன்ன மாதிரி கேட்டதை கொடுப்பாய் கிருஷ்ணா அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா ஓவர் வந்து பிரசித் கிருஷ்ணா ஓவர் கிளி கிளின்னு கிழியுது. ஒரு ஓவருக்கு இவ்வளோ ரன் கொடுக்கணும்னு இருக்கு. ஆனால் அவரோட எக்கனாமிக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மோசமாக இருக்கு. அதாவது ரொம்ப எல்லை மீறி போறாடா அப்படின்ற மாதிரி தான் போட்டுட்டு இருக்காரு. அதனால என்னைய பொறுத்தளவு அவரை டிராப் பண்றதை தவிர வேறு வழியே கிடையாது. அவருக்கு பதிலாக இன்னுமே பேட்டிங்ல வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணலாம் அப்படின்னா என்னைய பொறுத்தளவு நிதிஷ்குமார் ரெட்டி வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்து கொண்டு வரலாம். அதுக்கப்புறமேட்டு ஆல்ரெடி ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. இந்த இடத்துல அஞ்சாவது பொசிஷனை வந்து வாஷிங்டன் சுந்தரை இறக்கிறதுக்கு பதிலாக அவருக்கு நீங்க முழுசா ஓவரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால திலக் வர்மாவை கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னோட பிளேயிங் லெவன் என்னென்ன அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து கம்பீர் மாம்ஸோட பிளேயிங் லெவன் என்னென்ன அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். சாரி, என்னோட பிளேயிங் லெவனை பொறுத்தளவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓப்பனிங் ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வாலு, விராட் கோலி, அப்புறமேட்டு கேஎல் ராகுல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திலக் வர்மா. திலக் வர்மா கூட முன்னாடியே கூட இறக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமேட்டு நிதிஷ்குமார் ரெட்டி. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ்ன்னு பார்க்கும்போது ஹர்ஷித் ராணா கண்டிப்பாகவே இருப்பார். போன மேட்ச் நல்லாவே பண்ணியிருந்தாரு. ரீசெண்டாக பேட்டிங் ஆடுறாரு, அதனால அவரையும் வச்சுக்கலாம். அப்புறம் ஹர்ஷ்தீப் சிங்கு, குல்தீப் யாதவ் இவங்களை வச்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாகவே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இவங்களோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டால் திலக்குக்கும் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தெரில. ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரசித் கிருஷ்ணா மேபி ட்ராப் பண்ணிட்டு நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து கௌதம் உள்ளே கொண்டு வர அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பேட்டிங் ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும், உங்களுக்கு பவுலிங்கும் ஒரு அஞ்சாறு ஓவர். ஏன்னா இவங்க நிதிஷ்குமார் ரெட்டியை கொண்டு வந்தாலுமே அதே ஓவர் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து நான் சொல்கிற திலக்கையும் உள்ளே கொண்டு வரலாம், வாஷிங்டன் சுந்தரை உட்கார வச்சுட்டு பிரசித் கிருஷ்ணா உட்கார வச்சுட்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னா உண்மையில நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன பிளேயிங் லெவன் உங்களுக்கு தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்து வந்து சிஎஸ்கேவை பொறுத்தளவு பிக் டாப்பிக்காக போயிட்டு இருக்குது என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் வந்து பேட்டிங் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம், பவுலிங் என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கும் பவுலிங்கும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க. ஆனால் மும்பையை பொறுத்தளவு எல்லாம் பேட்டிங் ரெடி பண்ணிட்டு நான் மட்டும் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே பவுலிங்கை மட்டும் எப்போதுமே ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுனால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. பேட்டிங் கூட பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு வீரர் அடிப்பார் அப்படி இப்படின்னு போயிட்டு இப்போதான் பேட்டிங் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. நூற்றி பதிமூணு அடித்தா கூட அடிக்க விடாமல் வந்து பவுல் பண்ணி தடுப்பாங்க, டிஃபெண்ட் பண்ணி ஜெயிப்பாங்க. யார்? மலிங்கா இருந்திருப்பாரு, ஜான்சன் இருந்திருப்பாரு, ஹர்பஜன் இருந்திருப்பாரு, பொல்லார்டு நல்லா போடுவார். அந்த மாதிரி டீமே மிரட்டுற மாதிரி டீம். காரணம் என்ன அப்படின்னா பவுலிங் வந்து எப்போதுமே ஸ்ட்ரென்தன் பண்ணுவார். ஹேமங் பதானி ஒரு விஷயத்த சொல்லுவார், என்ன டெல்லியோட கோச்சு, அதாவது பேட்ஸ்மேன் வந்து மேட்சை தான் ஜெயிப்பாங்க, பவுலர்ஸ் தான் வந்து சாம்பியன்ஸ் ஆவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது உண்மையும் கூட தான். அதனால தான் வந்து ஆல்மோஸ்ட் தீபக் சகாரையும் வெளியில விடலை, சர்துல் தாகூரையும் எடுத்திருக்காங்க. இப்போ அல்லா ஹசன் ஆஃபரும் வரப்போறாரு, பூம்ரா இருக்காரு, ட்ரெண்ட் போல்டு இருக்காரு, எவ்வளோ ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு இருக்கு பாருங்க. இப்போ கார்பின் போஸும் நல்லா பண்ணிட்டு இருக்காரு டொமஸ்டிக்ல. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் எம்ஐக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான் இருக்கு. இதுல வந்து will Jacks இருக்காரு அவங்களுக்கு. இந்த மாதிரி பேட்டிங் அண்ட் பவுலிங்க்கு வந்து எக்கச்சக்க ஆப்ஷன் வந்து வச்சிருக்காங்க. சிஎஸ்கேவை பொறுத்தளவு ஒரே ஒரு ஆல்ரவுண்டர் ஒரு ஸ்பாட் வந்து குறையா இருக்குது. ஓப்பனிங்கை பொறுத்தளவு சஞ்சு சாம்சன் இருப்பார். நம்ம போன வருஷம் வந்து டெவன் கான்வே ட்ரை பண்ணாங்க, வரிசையாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக தான் வந்தால் விநாயக் மகாதேவ் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே சூப்பராகவே பண்ணுறாரு. ஓப்பனிங் சஞ்சு அண்ட் ஆயுஷ் மாத்ரே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாடு, அதுக்கப்புறம் சிவம் துபே ட்ரை பண்ணால் பண்ணலாம், டெவால்ட் பிரேவிஸ் இருக்காரு. அப்புறம் தலை கூட சேர்ந்து ஃபினிஷராக யார் முடிக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து ரொம்பவே போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்தளவு தலை கூட சேர்ந்து வந்து முடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷனுக்கு வந்து எனக்குமே தோணும். இவங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியன் ஆப்ஷனாக போகலாம், ஒரு வெங்கடேஷ் ஐயர் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். என்னை பொறுத்தளவு போன தடவை அதிக கோடிகள் போயிட்டு நான் அந்தளவு ஃபார்ம் இல்லை, இந்த தடவை டொமஸ்டிக்ல நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. என்னை பொறுத்தவரைக்கும் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி டி டுவெண்ட்டியில் பார்க்கும்போது லியாம் லிவிங்ஸ்டன் கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு, நல்லா பண்ணிட்டு இருக்காரு டி டுவெண்ட்டியில். உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் வரும். எப்படின்னா ஜேமி ஓவர்டன் அப்படிங்கிற ஃபாஸ்ட் பவுலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது, ஆல்ரவுண்டர் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஸ்பின் போடக்கூடிய லெக் ஸ்பின், இந்த மாதிரி ஸ்பின் போடக்கூடிய ஆப்ஷனாக வந்து லியாம் லிவிங்ஸ்டன் உங்களுக்கு இருப்பார். அதாவது பேட்டிங்கும் ஒரு ஒரு ஹிட்டராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பவுலிங்கும் வந்து பண்ணி கொடுப்பார். அதனால சூப்பரான ஒரு ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் என்னைய பொறுத்தளவு மற்றதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கேமரூனிலாம் ட்ரை பண்ணாமல் என்னை பொறுத்தவரைக்கும் ஹையஸ்ட் ப்ரைஸ்க்கு போவார். அதனால் அவரெல்லாம் விட்டுட்டு என்னைய பொறுத்தளவு இவங்களை ட்ரை பண்ணாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும் அப்படின்றத என்னோட கருத்து. பேட்டிங்கும் ஸ்ட்ரென்தன் ஆகுது, உங்களுக்கு பவுலிங்கும் ஸ்ட்ரென்தன் ஆகுது. நீங்கள் பாருங்க, நான் சொன்ன பேட்டிங் ஆர்டரை வச்சுக்கோங்க. பவுலிங்கை பொறுத்தளவு நேத்தன் வச்சு செம்மையாக பண்ண போறாரு.
சாரி நேத்தன் எல்லிஸ் செம்மையாக பண்ண போகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெவால்ட் பிரவிஸ் வந்து சூப்பராக உங்களுக்கு பண்ணிடுவார் ஆல்ரவுண்டர் ஸ்லாட்டில். அதே மாதிரி கேம் கிரீன்லாம் இருக்கிறதுக்கு லியாம் லிவிங்ஸ்டன் நீங்கள் எடுத்து போட்டீங்க அப்படின்னா உண்மையிலே சூப்பராகவே பண்ணி கொடுப்பார். ரசலை ட்ரை பண்ணலாம்னு நினச்சிங்க, மேக்ஸ்வெல்லை ட்ரை பண்ணலாம்னு நினச்சிங்க, அவங்கெல்லாம் ஒருத்தர் ரிஜிஸ்டர் பண்ணல, ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டார். அதனால் என்னைய பொறுத்தளவு பெஸ்ட்டு ஆப்ஷனாக லியாம் லிவிங்ஸ்டன் இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதனால் சிஎஸ்கே டீம் ஆக்ஷன் பர்ஸ்லேயும் நிறையா இருக்குது. மற்றபடி வேறு யாரை ட்ரை பண்ண போகிறாங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.